லோக்கல் மீடியாவில் மட்டும்தான் முதல்ல பப்ளிஷே ஆச்சு அந்த செய்தி. அது என்னன்னா, ஒரு சிறுமி ஒருவரால் தவறான ஒரு செயல்பாடுகளால் பயன்படுத்தப்படுறாங்க. அந்த பயன்படுத்தப்பட்ட அப்படின்ற ஒரு விஷயத்த, அந்த தகவலை அந்த சிறுமி அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே அம்மாவுக்கு விஷயம் போயிடுச்சு அப்படின்ற அந்த தகவலை தெரிந்த அந்த நபர் அந்த வீட்டுக்கு வராரு. அவங்க அம்மா ஒரு அடி அடிக்கிறாங்க. அந்த பொண்ணோட தலைமுடியை பிடிக்கிறான். உன்னோட நான் தவறா பண்ணிட்டேன்னு வெளியில தெரியுறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா என் ஜாதியை விட கீழ் ஜாதி பொண்ணை தொட்டுட்டேன்னு சொல்றது தான் எனக்கு அசிங்கமா இருக்கும்னு சொல்லி அந்த அம்மாவோட கண்ணு முன்னாடி தலையை ரெண்டு துண்டா வெட்டி அந்த தலையை எடுத்து வந்து நடு ரோட்ல வச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சாமி வந்து வெட்டிட்டேன்னு சொல்லி சரண்டராகி கேஸும் அப்படிதான் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. அந்த வீட்டுக்கு போற அவங்க அம்மா அந்த வீட்டை காட்டுறாங்க. அந்த வெட்டும் போது செவுத்துல பட்ட அந்த செவுத்துல அருவாள் பட்டு அது பேத்துக்கிட்டு இருக்கும்ல, அது அந்த தரையில பேத்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து காமிக்கிறாங்க.
ம்.
அப்படியே சைடில் காட்டுறாங்க. அந்த பிள்ளையோட ரத்தம் செதறி கிடக்குது, அந்த வீடு ஃபுல்லாக செதறி கிடக்குது. பேச பேச அவங்களுடைய ஒவ்வொரு சோகத்தையும் கேட்குறோம். என்ன அடுத்து பண்ண போறீங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில இருக்காங்க. இதை எதிர்த்து போராடுற தைரியமும் இல்லை, போராடுறதுக்கு வக்கீல வைக்கிறதுக்கு காசும் இல்லை. அப்ப எந்த மாதிரி அனுபவத்தில் இருக்கும்னு பாருங்க.